முருகப்பெருமான் வந்து பகைவர்களிடத்திலிருந்து நம்மள ஒரு கவச்சம் போல காப்பாற்றக்கூடிய கருணை மிகுந்த தெய்வம் அப்படின்னு தான் சொல்லணும். பகைவர்களினுடைய தீய பார்வை, போட்டி, பொறாமை இது எதுவுமே நம்ம மேல படாம, அதே மாதிரி சொல்றாங்கல்ல, கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இது எதுவும் நம்மளை அண்டாம நம்மளை அப்படியே அரவணைத்து காப்பாற்றக்கூடிய ஒரு கருணை மிகுந்த தெய்வமாக இந்த சத்ரு சம்ஹார மூர்த்தி விளங்குகிறார். பொதுவா பகைவனை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது சரியல்ல, பகைவனை வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் சரின்னு கற்றுத்தந்த தெய்வம் கந்த கடவுள் தான். ஏன்னா சூரன் அவர் அழிக்கல, சூரனையும் வாழ்வு கொடுத்து பெருவாழ்வு தந்து அவரையும் தன் அருகிலேயே வைத்திருக்கிறார் பாத்தீங்களா. அப்படிப்பட்ட சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருளை வேண்டிதான் இந்த கந்த சஷ்டியில நாம எல்லாரும் விரதம் இருந்து அவரை வழிபாடு பண்றோம். எல்லாருக்கும் வாழ்க்கையில பகைமை அற்று எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழணும்னு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப மழை வெள்ளம் வர முடியாது அப்படிங்கிற ஒரு தகவல் சில நாட்களாக பரவி வருகிறது.